கோவை மாவட்டம் காரமடை மேற்கு பகுதியில் அமைந்துள்ள மலை கிராமங்களில் வசிக்கும் மக்கள் மருத்துவ வசதியின்றி அவதிப்படுகின்றனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் காரமடையின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள பில்லூர் அணை, அத்திக்கடவு, சொரண்டை மற்றும் தோலம்பாளையம் அருகே இருக்கக்கூடிய பல்வேறு மலை கிராமங்கள் உள்ளன. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. இங்கே ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மலை கிராம மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் அவர்களுக்கு மருத்துவ தேவைக்கான எந்த வசதியும் இதுவரை அரசாங்கத்தால் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இது குறித்து பேசுவதற்காக அந்த பகுதி பொதுமக்கள் நம்மளிடையே இருக்க அவங்ககிட்ட கேட்கலாம். இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருஷமாக மக்கள் குடியிருக்கிறாங்க, அவங்களுக்கு மருத்துவம் சார்ந்த என்ன அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க?
எங்கள் மக்கள் வந்து பல வருஷங்களாக அந்த இடத்துல தாங்க குடி குடியிருக்கிறாங்க. அத்திக்கடவு, பில்லூர் டேமு இந்த மாதிரி நிறைய கிராமங்கள் சுற்றி ஒரு முப்பது கிராமங்கள் மலைவாழ் கிராம மக்கள் மட்டும் இருக்காங்க. அவங்களுக்கு போதிய மருத்துவ வசதி இல்லைங்கிறது தான் எங்களோட குற்றச்சாட்டுங்க. ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டு போகிற வழியில் ஆக்சிடெண்ட்டு இது ஏதோ காட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா டக்குன்னு எங்களால் கொண்டு வர முடியல. வந்தால் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்னால் மேட்டுப்பாளையம் தான் வரணும். அப்படி இல்லைன்னா வெள்ளியங்காடு. வெள்ளியங்காட்டில் போதிய வசதிகள்லாம் இல்லை. டக்குன்னு ஒரு ஆக்சிடென்ட்னா எமர்ஜென்சிலாம் அங்கே கிடையாது. சும்மா ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், அதுவுமே எங்களுக்கு வந்து இருபது கிலோமீட்டர் வரணும். அதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப எமர்ஜென்சினா தாண்டி வர வேண்டியது வந்து இந்த மேட்டுப்பாளையம் மட்டும்தான். அதை தவிர்த்து வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை. போதிய பஸ் வசதியும் அங்கே கிடையாது. ஹாஸ்பிட்டலுங்கிறதே அங்கே கிடையவே கிடையாதுண்ணா. ரொம்ப நாளாக எங்கள் மக்கள் வந்து கோரிக்கையாக வைக்கிறதே அது ஒன்று தாண்ணா. ஹாஸ்பிட்டல் வசதிங்கிறதே இல்லை.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே வனப்பகுதி, அது நிறைய சார்ந்த விஷயங்கள் தான். இங்கே வந்து இந்த மழை காலத்தில் போன்ற பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா இந்த பாம்புகள் தொல்லை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வனப்பகுதிங்கிறங்காட்டி காட்டு யானைகள் தாக்கி உயிரிழப்புங்கிறது சமீப காலமாக அதிகமாக. அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க?
ரொம்ப கஷ்டம்தாண்ணா. ஏன்னா ஆம்புலன்ஸ் கூட வராது. அப்புறம் நாங்கள் ஜீப்பு அரேஞ்ச் பண்ணி அந்த டைமில் வந்து ஜீப் அரேஞ்ச் பண்ணி தான் வரணும். ஜீப் அரேஞ்ச் பண்ணாலுமே எங்களை மாதிரி எல்லாருமே நான் கிராமப்புறங்களில் காடு வே காட்டு வேலைக்கு போகிறவங்க மட்டும்தான். ஒரு இப்போ ஒரு ஜீப் அரேஞ்ச் பண்ணணும்னா க மேலேருந்து கீழே வரணும்னா கீழே வெள்ளியங்காடு வர வரை வரை வரணுன்னாவே டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் கேட்குறாங்க. அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வர்ற அளவுக்கு அங்கே யாரும் பெருசாக வசதிகள்லாம் இல்லை. எல்லாருமே நார்மல் பீப்புள்ஸ் மட்டும்தான் அங்கே இருக்காங்க. இப்போ அங்கேருந்து கீழே வரணுன்னா ஆம்புலன்ஸ் கால் பண்ணி ஆம்புலன்ஸ் வர நேரத்துலேயே டெத் ஆனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக மூணு மாதத்துக்கு முன்னாடி சசின்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து பூச்சி கடித்து வீட்டுக்கு வந்து ஒன் ஹவரில் வந்து டெத்து. இதுவே ஹாஸ்பிட்டல்ஸ் அங்கே இருந்திருந்தால் அந்த பையனை காப்பாற்றிருந்துருக்கலாம். அந்த குடும்பம் வந்து இப்போ ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையிலலாம் இருக்கிறாங்க. அந்த ஒரு குடும்பம் நல்லா இருந்திருக்கலாம், அந்த வாய்ப்புகளும் போச்சு. இதுவே ஒரு சென்ட்ரு பாயிண்டில் எங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்திருந்தால் அந்த பையனோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக நடந்தது. இன்னும் நிறைய இருக்குது. பார்த்தா நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. இது பஸ் பஸ் இல்லை அவ்வளோதானே, பெரிய விஷயமா எடுக்காதனால இப்படியே போயிடுச்சுங்க. ப இந்த பஸ் வசதி இல்லை, மருத்துவ ஸ்பெ ஃபெசிலிட்டிஸும் இல்லை. அது கிடச்சிருந்தா நிறைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களையும் ஒரு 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 மனுஷராக மதிங்கன்னு தான் நாங்களும் கேட்குறோம். நாங்களும் பெரிய மேலே மேலே இருந்து கீழே வரணுங்க. எங்களுக்கு ஒரு மருத்துவ வசதி மட்டும்தான் நாங்கள் கேட்குறோம். மற்றபடி வேறு எதுவும் பெருசாக கேட்கல. எங்களுக்கு வாழ்வாதாரம் அதுதான். அதை விட்டு நாங்கள் வெளியே வரணும்னு நினைக்கல. வெளியே வந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரம் வேணும்ல. எங்களுடைய இடம்னு அது ஆகிப்போச்சு. நாங்கள் அதுலேருந்து வெளியே வரணுன்னா எங்களால் முடியாது. அதுக்கேற்ற மாதிரி மருத்துவ சூழ்நிலைகள் இருந்ததுன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்கள் மக்கள் நிறைய பேர் வசிக்கிறாங்க அங்கே.
மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய தங்களுக்கு இந்த பகுதியை விட்டு வெளியேறினால் எந்த அடிப்படையும் தெரியாது என்ற நோக்கத்தில் காலம் காலமாக வாழ்ந்து வரக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு இந்த பகுதியில் ஒரு அரசு மருத்துவமனையை ஏற்படுத்தி தர வேண்டும். ஏற்படக்கூடிய உயிர் பலிகளை தடுக்க தங்களையும் ஒரு மனிதர்களாக பாவித்து இந்த அரசு நினைக்க வேண்டும் என இந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விரைந்து தங்கள் பகுதிக்கு மருத்துவமனை அமைத்து தர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பிரதான கோரிக்கையாக உள்ளது. tamil janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.